வாழ்வோம் வாழி. பிரியர்களே, ஞானவெளி சிந்தனையில் நாம் தொடர்ந்து சிந்திப்பது ஞானத்தை பற்றிய சிந்தனை. அந்த ஞானம் பற்றிய சிந்தனையில் ஞான பயணம் என்கின்ற கருத்தோட்டத்தை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். ஞான பயணம், ஞான பயணம் என்பது பெரிதாக சொல்வதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் அதுதான் உண்மையான வாழ்வின் பயணம். ஞான பயணம் வாழ்வின் பயணம். நம்ம வாழ்றதுங்கிறது அடுத்தவர்கள் சொல்லிக் கொடுத்த வாழ்க்கைப்படி அவர்கள் இஷ்டப்படி வாழ்வு. ஆனால் நமக்குன்னு ஒரு ரூல்ஸ், நமக்குன்னு ஒரு தியரி இருக்கு. அதை நீங்க வந்து பினிஷ் பண்ணாதான் உங்க வாழ்க்கை என்பது முடியும். அதுதான் சிந்திக்கணும். இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நான் வந்து மேத்தமெட்டிக்ஸ் முடிச்சிட்டேன், அப்புறம் ஒரு பிஎட்டோ எம்எட்டோ முடிச்சா ஸ்கூல்ல ஒர்க் பண்ணலாம், ஹெச்எம் ஆகலாம், அப்படி எஜுகேஷன் லைன்ல நான் போகலான்னு நான் நினைப்பதை விட மற்றவர்கள் சொல்கிறார்கள். மேத்ஸ் தான் நல்ல மார்க் இருக்க, நீ அதுலயே போகலாம் பாக்குறேன். ஒரு ஆர்வம் இருக்கு. அப்போ வேலையும் பணியும் உறுதியாகிறது. அப்போ நமக்குன்னு ஒரு மரியாதை இருக்கிறதுங்கிற மாதிரி இறங்கிடும். வாழ்க்கை பூரா நை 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 நைன்னு கிராஜுவேஷன் முடிச்சாச்சு, காலேஜில் சேர்த்தாச்சு இல்லையா, அப்புறம் ஸ்கூலிங் போயாச்சு, ஒரு சர்வீஸும் பண்ணியாச்சு, ஒரு டீச்சர் ஆயாச்சு. லாஸ்ட் மூமெண்ட் ரிட்டையர்மெண்ட்டும் வந்தாச்சு. இப்போ உட்கார்ந்தோம்னா மேத்தமெட்டிக்ஸ் படிச்சிருந்தேன், சொல்லி கொடுத்தோமே, இதை பெருசா நினைச்சிருந்தோமே, இதெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு எந்த வகையிலும் உதவும்? Just for money. இந்த மணி இப்படிதான் வாங்கணும் இல்லையா, எப்படியும் கிடைக்கும் இல்லையா? உங்க தோட்டத்துல நல்ல மாம்பழம் நிறைய கொத்து கொத்தா காய்ச்சி இருந்ததுன்னா அதை சீசனுக்கு அதை எடுத்து அப்படி திண்ணையில பரப்பி போடுறீங்கன்னு வைங்களேன், வர்றவங்களுக்கெல்லாம் கொடுத்து காசு வாங்கிடலாம். Money will come. பணம் இப்படித்தான் வாங்கணும் அப்படிதான் அல்ல, எப்படி வாங்கலாம். ஆனா ஒரு ஒழுங்க முறை. பணம் மஸ்ட். பணம் வேண்டான்னு சொல்றதுக்கு இல்லை, அது தப்பு. அந்த கான்செப்டுக்குள்ளே நம்ம போகக்கூடாது. பணத்தை வெறுக்கிறேன்னு சொல்லிட்டாலே அவன் மண்ணுக்கு லாய்க்கு இல்லாதவன் ஆயிடுவான். ஏன்னா நம்ம வாழ்ற ஒரு கூட்டமைப்புக்குள்ள வாழும், தனி அமைப்புல கூட முடியாது. It's not possible. நீங்களே உங்களுக்கு வேண்டிய எல்லாம் செய்ய முடியுமா? சமைச்சுக்கலாம், ஆனா அரிசி வாங்கணும்ல வெளியில. இல்ல நானே வந்து அரிசி கிருஷி பண்ணி அதை இடிச்சு நெல்லை உமியை வெளியே எடுத்துட்டு அரிசி ஆக்கி காய போட்டு பண்ணுவேன்னா அதுக்கு நிலம் வேணும். நிலம் இருக்குதா? நிலம் இருந்தா தண்ணி இருக்குதா?
ஏகப்பட்ட சிக்கல் எல்லாம் நாம பண்ண முடியாது. ஏன்னா நம்ம வாழ்க்கை வந்து அப்படி இருக்கும். இப்ப நம்ம ஒரு மனிதனாக வெளியில தெரிய வேண்டும் என்றால் முதல்ல நம்மள அப்படி பார்க்கும்போது நல்ல தெம்பா நம்ம இருக்கிற மாதிரி இருக்கணும். பசி இல்லாம, பசி மயக்கம் தலையை தொக்க போட்டோம் கண்ணு சொருகிச்சுன்னா பக்கத்துல இவன் வரமாட்டான், நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது. அப்ப முதல் பசியை தாண்டணும். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா உடம்புல உடை வேண்டும். ஐயா எனக்கு ஒண்ணும் வேண்டாம், நான் வந்து அப்படி ஞானி நிலையில போயிட்டேன்னு சொல்லிட்டு அம்மனமா தெருல வர முடியாது. சாமியார் மாதிரி தெருவுல அம்மனமா வர்றதுக்கே சுத்தி போலீஸ் பாதுகாப்பு போட்ட யாரு கட்டி போவாங்கன்னு தெரியல இல்லையா? ஏன்னா நம்ம சமூக கட்டமைப்பு அப்படி. அம்மனம்னாலே அது ஒரு அசிங்கங்க மாதிரி நினைக்கிறாங்க. உடல் தானே, இதுல என்ன இருக்குது, அடுத்தவங்களுக்கு விரசமாகிவிடும். அவன் மனசை அவன் தான் காப்பாத்திக்கணும். இதெல்லாம் சொல்ல போனா ஒரு விவாத விஷயமாக மாறிவிடும். ஆனா இந்த விஷயங்கள் தான் நம்மளை ஞானத்திலிருந்து குப்புற தள்ளுகிறது. அடுத்தவர்கள் மீது சிந்தனை நமக்கு எதற்கு? சொல்லுவாங்களே, ஏம்பாடே தலைக்கு மேல துபாயில ஊர்பாடு நான் எங்க பேசுறதுன்னு பாருங்க. இல்ல உங்க உங்க பிரச்சனையை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நம்ம என்னதான் பெரிய தியரிஸ் வச்சிருந்தாலும், பப்ளிக் நம்ம வந்து சொல்யூஷன் கொடுத்தாலும், நம்ம லைஃபை பத்தி சிந்திக்கும் போது ஒரு நடுக்கம், ஒரு பயம் இருக்கும். நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாத வாழ்க்கையில் தானே நினைக்கிறோம். கண்ணை கட்டி விட்ட மாதிரி எல்லாம் பேசலாம். ஃபண்டே இருக்குதுன்னு வைங்களேன், I have sufficient fund in the bank பா. நெக்ஸ்ட் டைம் பேங்க் திவாலான்ட்டான்னா நீ எங்க ஓடணும்? எந்த ஹவாலாவும் உதவாது. திவாலா ஆயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. அப்புறம் யார் கையில இருக்குது? நம்ம வாழ்க்கை கட்டமைப்பு வந்து ஒவ்வொரு ஆளும் சார்ந்து இருக்குது. அதனால்தான் ஒற்றுமையை பற்றி பேசுவதற்கு நிறைய காரணங்கள், கூட்டமைப்பு பற்றி சொல்வதற்கு நிறைய காரணங்கள். இப்ப ஒரு வீட்டுல நீங்க இருக்கிறீங்க, கொஞ்சம் உடம்பு மூக்கு சிந்தனீங்கன்னு வைங்களேன், அங்க உட்கார்ந்து இருக்க பாட்டி சொல்லுவா, என்னடா மூக்க சிந்திட்டே தெரியுதுங்க வா. அவங்க அம்மாட்ட சொல்லுவா, அந்த ஓமத்தை கொஞ்சம் வறுத்து அது ஒரு பொடி பண்ணி கொண்டாங்க. பையனை பக்கத்துல உட்கார வச்சு அப்படி மெதுவா பேசிட்டு குச்சியில வச்சு ஒரு தேய் தேய்ச்சி கொஞ்சம் நேரம் மூக்குல இது உறிஞ்சிக்கிடாம்பாங்க. பாத்தீங்கன்னா ஒரு 1 ஹவர்ல ரிலீஃப் ஆயிடும். பட் நம்ம மீது அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு ஆள் வேண்டும். அந்த அக்கறை செலுத்திட்டு அதுக்கு உதவுவதற்கு ஒரு தாய் வேண்டும். அந்த உதவுவதற்குரிய தாய்க்கும் அக்கறையா சொல்லக்கூடிய பாட்டிக்கும் வீட்டுல ஓமம் இருக்கணும். நம்ம கையில காசு இருக்கணும். ஓமம் வாங்கி வச்சிருந்தா தான் தருவாங்க, என்ன வாங்கிட்டு வாங்க.
அப்போ நம்மள்ட்ட கேட்காம நமக்கு தெரியாம தானா வந்த நோய், நம்ம ஒண்ணு குடிச்சிட்டு வரல, நம்ம விரும்பினோமா நோய் வேணும்னு சொல்லிட்டு? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அப்படி போய் ஃப்ரெண்டுகிட்ட பேசிட்டு இருக்கோம், ஒருத்தர் மூக்கு அடிச்சிருப்பான், அது நம்மள்ட்ட ஒட்டி இருக்கும். தொற்று நோய், வைரஸ். நீங்க ஒண்ணு அவனை கட்டி பிடிக்காண்டா, அவன் முத்தம் கொடுக்காண்டா, அவனோட பேசாண்டா, பக்கத்துல என்ன ஒரு மூச்சு காற்று பட்டாலே உங்களை தாக்கிடும். அப்போ அந்த கூட்டத்துக்குள்ள நம்ம இருக்கும்போது எவ்வளவு கவனமாக வாழ வேண்டியிருக்கிறது. அத்தனை பேரையும் அனுசரிச்சு போகணும். நீங்க கொலை செய்யறதுக்கு வந்து நிறைய பயிற்சி எல்லாம் எனக்கு பைத்தியக்கார பசங்க. அதுக்கு என்ன பயிற்சி? ஒருத்தர் அப்படி கல்லை தூக்கி எறிஞ்சாங்கன்னா முடிஞ்சு போச்சு ஒருத்த கதை. அவங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தான்னு சொல்லுவாங்க. பின்புறமா முன்புறமா இருந்து அடிக்கக்கூடிய கல்லு பின்னாடி முகுளத்துல பட்டாலோ முன்னாடி நெற்றி பொட்டுல பட்டாலோ ஸ்பாட்ல கால். ஒரு கல் போதும். ரொம்ப அணுகுண்டெல்லாம் உடைக்க வேண்டாம், துப்பாக்கி சுட வேண்டாம், கத்தியை வச்சு குத்த வேண்டாம், பக்கத்துல வந்து மிரட்ட வேண்டாம், மறைஞ்சு நின்னு அடிச்சா கூட ஒருத்தனை கொன்னுடலாம். அது ஒரு சின்ன பையன் பண்ணலாம். ஒருத்தனை கொலை பண்ணதுக்கு பெரிய விஷயமே இல்லை. அவன் எந்த கடையில தான் சாப்பிடுவான்? அதான் நாயர் கடையில தான் டெய்லி காலையில சாப்பிடுவான். நாயர் கடையில வேலை பார்க்கக்கூடியவன இவன் போய் கை காசு கொடுத்து, ஆனா இவன் தப்பா நினைச்சிட்டாங்க, உன் லைஃபே மாறிடும், இப்ப 5 லட்ச ரூபா நாங்க தாரோம், நீங்க கரெக்டா பண்ணீங்கன்னா உங்க பொண்ணு கல்யாண செலவுல நாங்க பண்ணிக்கிறோம், செய்ய வேண்டியது ஒண்ணும் இல்லை, அவர் உங்க கடையில தான் டெய்லி சாப்பிடுவாங்கிற காலையில் வருவாரு. அந்த சாம்பார் விடும்போது ஒரு டம்ளர்ல தனியா சாம்பார் எடுத்து இப்ப நான் கொடுக்கக்கூடிய பொடி அதுல கலக்கி கொடுத்தேன், இதை மட்டும் பண்ணா போதும், வேற ஒண்ணும் செய்ய வேண்டாம், இந்த 5 லட்ச ரூபா அதுக்கு வாங்கிக்க, பொண்ணு கல்யாணத்தை நான் பண்ணி வைக்கிறேன்னா மனுஷன் மாறுவானா மாற முடியும்? அவன் டெய்லி 100 ரூபா 150 ரூபாய் அந்த வெயில்ல வெக்கையில கிடந்து வேகுறான், கால் கடுக்க நின்று பண்றான். 5 லட்ச ரூபா கனவுல பார்க்க முடியாது, என்ன முடியாது. பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு கேரண்டிங்கிறான். செய்வானா செய்ய மாட்டான்னு சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா செய்வாங்கிறத முதவே 5 லட்ச ரூபாய் கையில தந்துவான், நம்புறான். இல்ல நாளைக்கு நம்ம சொல்லலாம், நீ சொல்லிதான் நான் கொடுத்தா அவன் செத்து போனான்னு பரப்பணும்னா அவனுக்கு ஆபத்து தான் இல்லையா? அப்ப பொண்ணு கல்யாணம் உறுதி ஆயிட்டுன்னு என்ன பண்றான், அவங்க கடையில 15 வருஷமா தொடர்ந்து சாப்பிடுது. அவங்க வந்து அந்த கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய கடை. இங்க வந்து காலையில 2 இட்லி ஒரு மெதுவடை கொஞ்சம் சாம்பார் சட்னி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போவா. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்து டிஃபன் சாப்பிட்டு போவா. கரெக்டா அன்னைக்கு வருகிற பொழுது ஒரு டம்ளர்ல சாம்பார் எடுத்து அப்படி கலக்கி அதுல பொடியை போட்டு கொண்டு வந்து அவருக்கு சிரிச்சுக்கிட்டே கொஞ்சம் கை நன்றி அவரும் சாப்பிட்டாரு. என்னை மாதிரி காசெல்லாம் கொடுத்து போயிட்டார். பாதி வழியிலேயே வயிறு வலி தாங்க முடியல, புரிஞ்சாரு பல அப்படியே காமிச்சு ரோட்லேயே விழுந்தார்.
கொல்வதற்கு யார் கொன்னானே தெரியாது. டாக்டர்ஸ் போகும்போது பாத்தீங்கன்னா ஹார்ட் அரெஸ்ட். இன்னும் ரொம்ப செக் பண்ணியாச்சுன்னா வயிற்றுல ஏதோ பாய்சன் இருக்குது. அது பாடி வெட்டம் வரணும். அந்த பாய்சத்தை யார் கொடுத்தான்னு எங்க கண்டுபிடிக்கிறது? அப்ப அவர் எங்க சாப்பிட்டாரு? போகலாம், போலீஸ் விடாது. இன்னைக்கு போகும்போது டெய்லி இந்த டெய்லி இங்க தானே சாப்பிடுறாருன்னு பாக்க. இன்னைக்கு மட்டும் எப்படி? சில நேரம் மாட்டலாம், மாட்டாம போக மாட்டான்னு சொல்ல முடியாது. ஆனா இவன் செத்தாச்சே இல்லையா? ஒரு நம்பிக்கையில அந்த ஹோட்டல்ல வந்து எந்த காலத்திலும் உணவில கை வைக்காதீங்க. அது தாய்க்கு செய்யக்கூடிய கொடுமை மாதிரி.